வணக்கம். கனத்த கார்த்திகை கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. கனத்த கார்த்திகை, கனத்த மாதம், கண்களில் நீரும் பனித்திடும் மாதம், மனதினை தைத்திடும் மாதம். கனத்த மாதம், கண்களில் நீரும் பனித்திடும் மாதம், மனதினை தைத்திடும் மாதம், மாவீரர்களை நெஞ்சில் நினைத்திடும் மாதம், மாவீரர்களை நெஞ்சினில் நினைத்திடும் மாதம். கார்கால மழையும் பொழிந்திடுங்காலம், காற்றும் பலமாய் வீசிடுங்காலம், கடலலையும் பொங்கிடும் நேரம். கார்கால மழையும் பொழிந்திடுங்காலம், காற்றும் பலமாய் வீசிடுங்காலம், கடலலையும் பொங்கிடும் நேரம். மண்ணின் வாசமும் மனதை வருட இது ஒளியின் திருநாளல்ல. மண்ணின் வாசமும் மனதை வருட இது ஒளியின் திருநாளல்ல. ஒளியாகி நின்ற உயிர்களின் திருநாளை உணர்த்தி நிற்கும் கனத்த மாதம். ஒளியாகி நின்ற உயிர்களின் திருநாளை உணர்த்தி நிற்கும் கனத்த மாதம். உன்னதர்களுக்காக உணர்வோடு தீபமேற்றிடும் திரு கார்த்திகை மாதம். உன்னதர்களுக்காக உணர்வோடு தீபமேற்றிடும் திரு கார்த்திகை மாதம். கனத்த கார்த்திகை திருநாளல்ல, அது சபதமே. கனத்த கார்த்திகை திருநாளல்ல, அது சபதமே. ஒளியினால் எழுதப்பட்ட வலி, வலியின் ரணத்தினால் பிறந்திட்ட ஒளி. ஒளியினால் எழுதப்பட்ட வலி, வலியின் ரணத்தினால் பிறந்திட்ட ஒளி. மாவீரர்களின் மௌன காவியம், மாவீரர்களின் மௌன காவியம். நன்றி, வணக்கம்.